ம்
விருந்தினுடைய மகத்துவம் என்ன தெரியுங்களா? ஈதல். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் திருவிழாவை கொண்டாடுறோம். எதுக்கு கொண்டாடுறோம்? பொங்கச்சோத்து கிண்டி நான் தானாத்துன்னு வீணா போறதுக்கா? பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம் தாய் தந்தை கால் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு அஞ்சு படி அரிசி போட்டு வீட்டில் சாப்பாடு செஞ்சு ஒரு பத்து இல்லாதப்பட்ட சனங்களுக்கு கொடுங்குங்க. அதுவே இந்த சமூகத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்குங்க. ஒருத்தர் கொடுக்கணும்னு சொன்னா மனசு வரணும் முதல்ல. அது எப்ப இருந்து வரும்? சின்ன வயசுல இருந்து கொடுத்து பழக்கம் இருந்தா தான் வரும். அன்னைக்கெல்லாம் ஒரு முட்டாய் வாங்கினா கூட சட்டம் மூளையில வச்சு கடிச்சு கொடுத்த சமூகம் நம்ம சமூகம். காசுதான் பெருசுன்னு இந்த தலைமுறைக்கு நீங்க காட்டி வளர்த்துறீங்க, அது தப்புங்க. பாசம்தான் பெருசுன்னு நீங்க காட்டி வளர்க்கலினா அடுத்த தலைமுறை இந்த உறவுகள் இல்லாத அத்து போகுங்க. விவசாயம் பண்ற வழி கல்யாணம் பண்ணிக்கங்கம்மா, நல்லவ. நன்றி, வணக்கம். ஏன்னா இந்த உலகத்திலே அடிமை இல்லாத தொழில்னா அது விவசாய தொழில் மட்டும்தான். வேற
அன்னைக்கெல்லாம் உறவுகள் வந்து பற்று வைத்திருந்தாங்க. இன்னைக்கு உறவுகள்லாம் பற்ற வைக்கிறாங்க. அவ இப்படிடி, இவ இப்படிடி, கோம் தட்டு மாதிரி. கோம் தட்டு பாருங்க, அவ ஒரு வாய்ஸ் எடுத்து அஞ்சு தான் பிரித்து கொடுக்கும், பேஸ் ட்ரிபிள். அது அது மாதிரி இந்த உறவுகள் ஒன்றை வாங்கிட்டு போய் அஞ்சா வெளியே சொல்லி குடும்பத்தை ஒரே அமுக்கு அமுக்கி விட்டு போகிறது மாறிடுச்சுன்னு ரொம்ப வேதனைப்படுறாரு. ஆ ம்
விருந்தினுடைய மகத்துவம் என்ன தெரியுங்களா? ஈதல். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் திருவிழாவை கொண்டாடுறோம். எதுக்கு கொண்டாடுறோம்? பொங்கச்சோத்து கிண்டி நான் தானாத்துன்னு வீணா போறதுக்கா? இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் வைக்கிறாங்க. எப்படிங்க கொண்டாடுறாங்க? முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுடைய கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஒரு நல்ல நாள் பொல்லா நாள் அன்னைக்கு ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் இன்னைக்கு எப்படி கொண்டாடுறாங்க? ஒரு கேக்கை வாங்கிட்டு வந்து வச்சு happy birthday to you, happy birthday to யூன்னு போய் பாட்டை பாடிட்டு அதை என்னமோ வெடிக்கிற பட்டுன்னு வெடிக்கிற பூரா கலர் காகிதமாக உழுகுது. அப்புறம் ஸ்ப்ரே, இந்த எலி மருந்துக்கு எலிக்கு வாங்கும்போது ஸ்ப்ரே, அது மாதிரி ஒரு ஸ்ப்ரே வாங்கி பற்ற வச்சு குழிக்குட்டு அடிச்சான்னா பூரா நுர பொங்கிட்டு அடிக்குது. அத்தனை கெமிக்கலுங்க. அருமை உறவுகளே, தயவு செய்து பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம் தாய் தந்தை கால் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு அஞ்சு படி அரிசி போட்டு வீட்டில் சாப்பாடு செஞ்சு ஒரு பத்து இல்லாதப்பட்ட சனங்களுக்கு கொடுங்குங்க. அதுவே இந்த சமூகத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்குங்க. அப்படியே கொண்டாடுறீங்க? எல்லாம் பார்ட்டி கொண்டு போய் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலையும் த்ரீ ஸ்டார் ஹோட்டல்லையுமே வீட்டை வர வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. இது எப்படிங்க நடுவர் அவர்களை எடுத்துக்காட்டா இருக்கு? ஒரு ஒருத்தர் கொடுக்கணும்னு சொன்னா மனசு வரணும் முதல்ல. அது எப்ப இருந்து வரும்? சின்ன வயசுல இருந்து கொடுத்து பழக்கம் இருந்தா தான் வரும். அன்னைக்கெல்லாம் ஒரு முட்டாய் வாங்கினா கூட சட்டம் மூளையில வச்சு கடிச்சு கொடுத்த சமூகம் நம்ம சமூகம். இன்னைக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து குழந்தைய கிளாஸ் ரூம்ல தின்னா பங்குக்கு வந்துடுறான்னு சொல்லி ரெஸ்ட் ரூம்ல போய் ஸ்நாக்ஸ் திங்கக்கூடிய கலாச்சாரம் இன்றைய கலாச்சாரமா இருக்குது. அப்புறம் எப்படிங்க எடுத்துக்காட்டா இருக்க முடியும்? இன்னொன்னு தெரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்திலேயே பொறுமைக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னா ரெண்டு பேருக்கு கொடுக்கணுங்க. ஒன்று, இந்த துணி கடையில் துணி எடுத்து போடுறான் பாரு அவனுக்கு. ரெண்டாவது, இந்த நகை கடையில் நகை எடுத்து காட்டுறான் பாரு அவனுக்கு. அவி ரெண்டு பேருக்கு தாங்க உலகத்திலேயே பொறுமைக்கான நோபல் பரிசு கொடுக்கணும். எங்க சம்சாரத்தெல்லாம் திருப்பூர் துணி எடுத்து கூட்டியாந்தா காத்தால எட்டே காலுக்குள்ள போனா மத்தியானம் மூணே கால் வரைக்கும் தொலாவுறான். தொலை போட்டு வந்து மாமா இங்க கலரே பிடிக்கல, வேற கடை பார்க்கலாம். அஞ்சே காலுக்கு ஒரு கடைக்குள்ள போனா ராத்திரி பத்தே கால் வரைக்கும் தொடங்குறான். மாமா இங்கேயும் கலரே பிடிக்கல, வேற கடை பார்க்கலாம். ஒண்ணுமே நல்லாவே இல்லை, ஒண்ணுமே நல்லாவே இல்லை, உன் மூஞ்சி தான் நல்லா இல்லை, நான் வச்சு கொடுத்தாலும் பண்ணலையா? இந்த கொங்கு மண்டலத்துடைய சிறப்பை கும்மிங்க.
ம்.
பெண்கள் வளைஞ்சு நெஞ்சு கும்மி ஆடுவாங்க. ஒரே வானத்துக்கு துண்டு எடுத்து முப்பது வானத்துக்கு சாயம் கட்டி சாயக்கார பைய கோவக்காரன் அங்க சாமஞ்சு கும்மிய கொட்டுங்காடி ஏழாம் வானத்து துண்டு எடுத்து அங்க எழுபத்தி ரெண்டு வான சாயம் கட்டி சாயக்கார பைய கோவக்காரன் அங்க சாஞ்சு கும்மிய ஆடுங்கடி அப்படின்னு கும்மி ஆடி வருவாங்க. தைப்பொங்கல் முடிஞ்சுங்க மூணா நாளை இந்த பக்கத்துல பூ நோம்பின்னு ஒரு நோம்பி உண்டு. அந்த நோம்பிக்கு அத்தை உள்ள மாம்புள்ள எல்லாம் வந்து வீட்டில் அரிசி முறுக்கு பலகாரம் என்ன பண்ணமெல்லாம் கொண்டு போய் ஆத்தங்கரையில் வச்சு பூ பறிச்சுட்டு வருவோம். பூ பறிக்கிறது இன்னைக்குத்தா, பொட்லி கட்டுறது இன்னைக்குத்தா, சாயம் பூத்தது இன்னைக்குத்தா, சம்பா கட்டினது இன்னைக்குத்தா. பூவே பூவு ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கோடை தாளம்பூ தாளம்பூ சித்தாடை தலை நிறைய முக்காடு நாணி நாணி நெல்லு குத்தி நடுக்களத்தில் பொங்க வச்சு பொங்கச்சோறு வேவலின்னு பொதி போற ஓலைக்கா பூவே பூவு வாங்கடி வாங்கடி பொண்டுகளா வாசமல்லி செண்டுகளா வட்டக்கும்மியை நாம் அடிச்சு வண்ணப்பூவை பொறிச்சிருவோம்னு சொல்லி ஒத்துமையா வாழ்ந்த சமூகம் நம்ம சமூகம். ஆனா இன்னைக்கு அந்த பூ பறிக்கிற நோம்பி இன்னைக்கு இருக்குதுங்களா? எல்லாம் பொங்கலா தீபாவளியா படத்தை பார்த்துட்டு வீட்லயே உட்காந்துட்டு டிவி சேனல்ல டமக்கு டமக்குன்னு மாத்துறாங்களே தவிர நம் பாரம்பரியத்தையுமே பண்பாட்டையுமே அடுத்த தலைமுறைக்கு இவங்க எடுத்துக்காட்டலங்க. எச்சரிக்கை தான் இருக்குது. வர வர திருவிழாக்கள் குறைஞ்சிட்டு வருது, குடும்பத்துல அந்யூனம் குறைஞ்சிட்டு வருது, அண்ணன் தம்பி பாசம் குறைஞ்சிட்டு வருதுங்க. காசுதான் பெருசுன்னு இந்த தலைமுறைக்கு நீங்க காட்டி வளர்த்துறீங்க, அது தப்புங்க. பாசம்தான் பெருசுன்னு நீங்க காட்டி வளர்க்கலினா அடுத்த தலைமுறை இந்த உறவுகள் இல்லாத அத்து போகுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்களுங்க. வாழ்க விவசாயம், வளர்க விவசாயி, ஓங்கு அவன் புகழ், நீங்க அவன் வறுமை. விவசாயம் பண்ற வயலை கல்யாணம் பண்ணிக்கங்கம்மா, நல்லவ. நன்றி, வணக்கம். ஏன்னா இந்த உலகத்திலே அடிமை இல்லாத தொழில்னா அது விவசாய தொழில் மட்டும்தான். வேலை இருந்தா காட்டுல வேலை செய்யலாம், இல்ல வேப்பரத்துக்கடி காட்டுல போட்டு தூங்கலாம், யாருக்கும் அடிமை இல்லை. வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.